விவசாய வெள்ளையை கொண்டு வந்து இன்னைக்கு கூட 31 நாள் ஆகுது இந்த நெல். இன்னைக்கு இந்த நெல்லை எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த நெல் எடுக்கலைன்னா எங்க நிலைமை என்ன ஆகும்? விவசாயி கூட இதே நிலையில மருந்து குடிக்கிறதா? ஏன் அதிகாரி கூட இப்படி பண்ணுனா என்ன அர்த்தம்? 31 நாள் அந்த நெல்லை எடுக்கல. இன்னைக்கு கேட்டா அந்த நெல் கருப்பட்டு போச்சு, நான் எடுக்க மாட்டேன்றாரு. அதிகாரி செய்யற தவறுக்கு விவசாயி மருந்து குடிக்கணுமா? தமிழ்நாடு இதே நிலைமையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. யாருமே பொறுப்பானது இல்லை. இந்த தமிழக முதலமைச்சருக்கு தனி கவனம் செலுத்தி இந்த நெல்லுகளை கூட எடுக்கிறதுக்கு உங்களை உடனடியாக முடிவு சொன்னேன்.
Theni மேல்மங்களம் பகுதியில 1000 ஏக்கர் அளவுல நெல் சாகுபடி நடக்குது. இரண்டாம் போகத்துல அறுவடை செஞ்ச நெல்ல 30 நாள் ஆகியும் அரசு தரப்புல கொள்முதல் செய்யல. அறுவடை செஞ்ச நாளானதுனால நெல்லோட தரம் குறையுது. விவசாயிட்ட இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாதுன்னு தமிழ்நாடு வாணிப கழகம் சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால ஷாக்கான விவசாயிங்க ரோட்ல நெல்லை கொட்டி சாலை மறியல் செஞ்சாங்க. ஸ்பாட்டுக்கு வந்த ஜெயமங்கலம் போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி உடனே நெல் கொள்முதல் செய்ய ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொன்னதால சாலை மறியல் கைவிடப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தினால சுமார் ஒரு மணி நேரம் கடும் டிராபிக் ஜாம் ஆனதுனால பொதுமக்கள் பரிதவிச்சிட்டாங்க. இந்த விடியல் அரசுல விடிவு காலம் பொறக்குமான்னு விவசாயிங்க வேதனை தெரிவிச்சாங்க.
நான் வந்து 3 ஏக்கர் விவசாயம் நெல் போட்டிருக்கேன். இந்த வட்டம் வந்து சரியான முறையில் வந்து கொள்முதல் செய்யலை. நாங்கள் வந்து எங்களை மணிக்கு இளைஞர்கள் வந்து விவசாயத்தை விட்டு வெளியில போய்க்கிருக்காங்க. நான் என்ன மணிக்கு ஒரு சில பேர் தான் வந்து விவசாயத்துக்குள்ளே வந்துருக்கோம். போன வட்டம் காலத்துல வந்து சீக்கடிச்சு வந்து காணிக்கு 10 மூணு ஒரு நெல் வரல. இந்த வட்டம் தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாம நெல் வந்திருக்கு. இதையுமே ஒரு மாசமா காக்க போட்டு அரசாங்கம் வந்து சரியான முறையில் வந்து இது பண்ணி தரல எங்களுக்கு. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, குறிப்பிட்ட நெல்லை மட்டும் தான் எடுப்போம், ஒரு மாசமா காக்கப்படுறது எங்களோட இது கிடையாது. அரசாங்கம் வந்து எங்களுக்கு எங்க ஊர்ல வந்து சென்ட்ரல் இது போட்டு தரல, பாதுகாப்பு நிதியம் தரல, எதுவுமே தரல. நாங்களா குறிப்பிட்டு வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம். பாதுகாத்து வச்சதும் இல்லாம இப்ப கடைசி நேரத்துல வந்து நெல்லை வந்து எடுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அது நீங்க தான் கரெக்டான வியாபாரிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்களை மாதிரி சம்சாரி வந்து பெருசா இது பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து எங்க ஊர்ல வந்து எப்படி பார்த்தாலுமே ஒரு 100 ஏக்கருக்கு மேல வந்து நிலம் நெல் வந்து இன்னும் கொள்முதல் செய்யாம இருக்கு.